அலங்கரிக்க அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளரும் கவிஞரும் விமர்சகருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். மரங்களை காப்போம் என்ற தலைப்பிலே இன்று பேச இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
மரங்களை காப்போம் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மரங்களை காப்போம், மரங்களை காப்போம். இதை மனதினில் பதிப்போம். ஒரு மரம் தரும் ஆக்சிஜன், ஒவ்வொரு மரமும் ஒரு வரம். ஒரு வளர்ந்த மரம் உற்பத்தி செய்யும் ஆக்சிஜன் அளவு மதிப்பு மட்டும் ஆண்டுக்கு 23 கோடி என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஒரு மரத்தின் மதிப்பு விலை மதிக்க முடியாதது. ஆனால் அதன் உண்மையான மதிப்பை உணர்ந்து கொள்ள பொருளாதார ரீதியில் மதிப்பிட வேண்டியிருக்கிறது. இதை டெல்லி கிரீன்ஸ் அமைப்பு செய்திருக்கிறது. ஒரு வளர்ந்த ஆள் ஒரு நிமிடத்திற்கு 7 அல்லது 8 லிட்டர் காற்றை சுவாசிக்கிறார். அதாவது ஒரு நாளைக்கு 11,000 லிட்டர் காற்றை சுவாசிக்கிறார். இதில் 20% ஆக்சிஜன். அப்படி என்றால் ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 550 லிட்டர் ஆக்சிஜனை கிரகித்துக் கொள்கிறார். 2.75 லிட்டர் ஆக்சிஜன் சிலிண்டர் ஒன்றின் விலை ரூபாய் 6,500 ஆகும். இதை கொண்டு கணக்கிட்டால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் ஆக்சிஜனின் மதிப்பு ரூபாய் 13 லட்சம் எனலாம். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் ஆக்சிஜனின் மதிப்பு ரூபாய் 13 லட்சம் எனலாம். மரங்கள் தரும் சேவைகளை மதிப்பிட்ட ஆராய்ச்சிகளை ஒப்பு நோக்கும்போது 2 வளர்ந்த மரங்கள் ஒரு நபருக்கு தேவையான ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. அந்த வகையில் ஒரு வளர்ந்த மரம் உற்பத்தி செய்யும் ஆக்சிஜன் அளவு ஆண்டுக்கு 23 கோடி ரூபாய் என மதிப்பிடலாம். ஒரு வளர்ந்த மரம் உற்பத்தி செய்யும் ஆக்சிஜன் அளவு ஆண்டுக்கு ரூபாய் 23 கோடி என மதிப்பிடலாம். ஒரு மரம் தரும் ஆக்சிஜனின் மதிப்பே இவ்வளவு என்றால் அது நமக்கு தரும் மற்ற சேவைகளை பற்றி சொல்லவே வேண்டாம். மரத்தை போன்று இயற்கையும் அதிலுள்ள பல்வேறு உயிரினங்களும் தாவரங்களும் மனித குலத்துக்கு காலங்காலமாக செய்து வரும் சேவைகளை புரிந்து கொண்டு அவற்றை காப்பாற்ற வேண்டும். நாம் உயிர் வாழ சுவாசிக்கும் காற்று முதல் நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளையும் உருவாக்குவதற்கான மூலப்பொருள் வரை அனைத்தும் இயற்கையிடம் இருந்தே கிடைக்கின்றன. கணக்கற்ற இந்த இன்றியமையாத சேவைகளை காசு வாங்கிக் கொள்ளாமல் ஒவ்வொரு வினாடியும் இயற்கை நமக்கு வழங்கி வருகிறது. அழியும் மரங்களால் இயற்கையும் அழிந்து வருகிறது. 1900 ஆண்டுக்கு பிறகு இயற்கை வளங்களை மனிதகுலம் பயன்படுத்தும் விகிதம் 2 மடங்காக அதிகரித்துள்ளது. 33% இயற்கை வளங்களை பூமி இழந்திருக்கிறது என்று உலக இயற்கை நிதியம் கூறுகிறது. பல உயிரினங்களின் அழிவு இதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. நாம் ஒவ்வொருவரும் வளங்குன்றாத வளர்ச்சியை உருவாக்கவும் சூழலுக்கு இணக்கமான பசுமை வாழ்க்கை முறை, சூழலுக்கு இணக்கமான பசுமை வாழ்க்கை முறையை பின்பற்றவும் வேண்டிய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாளுக்கு நாள் அதனை பயன்படுத்த வேண்டும் என்பதை மனதில் பதித்து ஒவ்வொரு ஊரிலும் மரங்கள் நிறைந்த குறுங்காடுகள் அவசியம் என உணர்ந்து ஆக்கப்பூர்வமான செயலை செய்ய வேண்டும். மரங்கள் பேசுகின்றன. என் கவிதையை கேட்போம். மரங்கள் பேசுகின்றன எனும் அமைப்பில் எழுதப்பட்ட என் கவிதையை கேட்போம். மரங்கள் பேசுகின்றன. எங்களைத்தான் பாதுகாப்போம் ஏத்தமா சொல்லுவீங்க, எங்களைத்தான் பாதுகாப்போம் ஏத்தமாக சொல்லுவாங்க, அதற்கு சட்டமும் போடுவாங்க, காசை காட்டி காட்டி எங்களைத்தான் வெட்டுவாங்க. நாங்கள் தான் காணாமல் போனால், நாங்கள் தான் காணாமல் போனால் காத்துத்தான் காணாமல் போகுமுங்க. காலம் போகிற போக்கிலே, காலம் போகிற போக்கிலே காத்தடிச்ச கை உருளையை நீங்கள் கையோடு கொண்டு செல்லணுங்க. காலம் போகிற போக்கிலே காத்தடிச்ச கை உருளையை நீங்கள் கையோடு கொண்டு செல்லணுங்க.
தேவைக்காக எங்களை வெட்டணும்னு வந்தா ஒன்று வெட்டினா 9 மரம் வைக்கணும்னு சட்டம் போடுங்க. அதில் உறுதியாக நில்லுங்க. எங்களை காப்பதில் அக்கறையாய் செயல்படுங்க. எங்களை காப்பதில் அக்கறையாய் செயல்படுங்க. அப்போதுதான் மண்ணில் ஆரோக்கியம் தவழுங்க. மனிதன் இன்றி மரங்கள் வளரும். மனிதன் இன்றி மரங்கள் வளரும். மரங்கள் இன்றி மனிதன் வாழ முடியாது. மனிதன் இன்றி மரங்கள் வளரும். மரங்கள் இன்றி மனிதன் வாழ முடியாது. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பையா, மிக சிறப்பாக மரங்களை பாதுகாப்போம் என்ற தலைப்பிலே அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். உண்மையிலே நீங்கள் சொன்னது போல மரங்கள் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது, ஆனால் மனிதன் இல்லாமல் மரங்கள் வாழும் என்று அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே இயற்கை சூழலை பாதுகாத்தால்தான் அடுத்த சந்ததி உயிர் வாழும் என்ற அளவுக்கு இப்பொழுது உலகம் வந்திருக்கிறது. இங்கே ஜெர்மனியில் மட்டுமல்ல, ஐரோப்பாவிலே ஒரு மரத்தை வெட்டுவதென்றால் நீதிமன்ற அனுமதியை பெற வேண்டும் என்ற அளவுக்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் காடுகளை வளர்ப்பதிலும், நீங்கள் சொன்னது போல குறுங்காடுகளை வளர்ப்பதிலும் மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டிருக்கின்றார் ஜெர்மனியிலே. அந்த வகையிலே 2 நாட்கள் வெயில் என்றால் 3வது நாள் நிச்சயமாக மழையை எதிர்பார்க்கலாம். அப்படித்தான் இங்கே ஜெர்மனியிலே இருக்கிறது. நல்ல ஒரு சுற்றுச்சூழலை மிகச் சிறப்பாக பாதுகாக்கின்றார்கள். நன்றி ஐயா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி, ஜெர்மனியில் காலை கதம்பம்.